Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
இந்த வயிற்று பிரச்சனைகள் இருந்தால் உங்கள் கல்லீரல் ஆபத்தில் உள்ளது என்று அர்த்தம். ஆல்கஹால் இல்லாத கொழுப்பு கல்லீரல் நோய் N A F L D என்பது கல்லீரலில் கொழுப்பு படிவதால் ஏற்படும் பல்வேறு நிலைகளை குறிக்கிறது. அதிக எடை அல்லது பருமனாக இருப்பவர்களுக்கு இந்த ஆபத்து அதிகமாக உள்ளது. இந்த நிலை படிப்படியாக முன்னேறி ஆபத்தான நிலையை அடைகிறது மற்றும் ஆரம்ப கட்டங்களில் இந்த நிலைமையை கண்டறிய வெளிப்படையான அறிகுறிகள் எதுவும் இல்லை. இந்த நிலை ஆபத்தான கட்டத்தை அடைந்தால், அது காலப்போக்கில் மோசமாகி வரும் பல்வேறு இரைப்பை குடல் பிரச்சினைகளை ஏற்படுத்தும். சரியான நேரத்தில் சிகிச்சை அளிக்கப்படாவிட்டால், இது கல்லீரல் இழைநார் வளர்ச்சி உட்பட கடுமையான கல்லீரல் சேதத்திற்கு வழிவகுக்கும். ஆல்கஹால் அல்லாத ஸ்டீட்டோஹெபடைட்டிஸ் நாஷ். ஆல்கஹால் அல்லாத ஸ்டீட்டோஹெபடைட்டிஸ் என்பது N A F L D இன் ஒரு வடிவத்தை குறிக்கிறது. இந்த பிரச்சினை ஏற்படும் போது அதிகப்படியான கொழுப்பு செல்கள் காரணமாக கல்லீரல் வீக்கமடைந்து சேதமடைகிறது. நாஷ் பெரும்பாலும் அறிகுறிகள் இல்லாமல் இருப்பதோடு, கொழுப்பு கல்லீரல் நோயின் ஆபத்தான நிலைகளில் எழுபத்தைந்து சதவீத கல்லீரலில் செரிமான சிக்கல்களை ஏற்படுத்தலாம். எந்தெந்த செரிமான சிக்கல்கள் இந்த நோயுடன் தொடர்புள்ளது என்று மேற்கொண்டு பார்க்கலாம். வீக்கம். சிரோசிஸ் உள்ள நோயாளிகளில் எண்பது சதவீதம் பேர் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட இரைப்பை குடல் அறிகுறிகளை புகாரளிக்கின்றனர். இந்த நிலையில் வயிற்று குழியில் திரவம் குவிவதால் வீக்கம் ஏற்படலாம். சிகிச்சையளிக்கப்படாமல் விட்டால், இந்த திரவத்தின் குவியல் வயிற்று தொற்றுக்கு வழிவகுக்கும். மேல் வயிற்றில் வலி. ஆல்கஹால் இல்லாத கொழுப்பு கல்லீரல் பிரச்சினை உள்ளவர்களில் பெரும்பாலானவர்கள் அறிகுறியற்றவர்கள் அல்லது காரணமே இல்லாத மேல் வயிற்று வலியை கொண்டுள்ளனர். இது பொதுவாக மந்தமான வயிற்று வலியாக இருக்கும். வயிற்று வலியுடன் அவர்கள் குமட்டல் மற்றும் பசியின்மை ஆகியவற்றை அனுபவிக்கலாம். செரிமானமின்மை. ஆல்கஹால் அல்லாத கொழுப்பு கல்லீரல் நோய் இரைப்பை உணவுக்குழாய் ரிஃப்ளக்ஸ் அறிகுறிகளுக்கான ஆபத்தை அதிகரிக்கிறது. N A F L D மற்றும் இரைப்பையுணவுக் குழாய் ரிஃப்ளக்ஸ் நோய் கார் அறிகுறிகளான நெஞ்செரிச்சல், இரைப்பை சாறுகள் மற்றும் சில சமயங்களில் செரிக்கப்படாத உணவு ஆகியவற்றின் கலவையானது மீண்டும் மேலே வரும்போது ஏற்படும் எரிச்சல் உணர்வு மற்றும் ஏப்பம் போன்றவை இதனால் ஏற்படலாம். உணவை வெளியேற்றுவதில் சிக்கல். உணவை செரிமானம் செய்வதிலும் வெளியேற்றுவதிலும் சிக்கலை அனுபவிப்பதோடு, அடிவயிற்றின் மேல் வலது பக்கத்தில் நிரம்பிய உணர்வையும் நீங்கள் அனுபவிக்கலாம். இந்த வீடியோவில் அறிகுறிகளில் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட அறிகுறிகளை உங்களுக்கு இருந்தால், உடனடியாக உங்கள் மருத்துவரை அணுகுமாறு அறிவுறுத்தப்படுகிறது. சிகிச்சை தாமதமானால், அது ஊட்டச்சத்து குறைபாடு மற்றும் இரைப்பை இரத்தப்போக்கு போன்ற மேலும் சிக்கல்களுக்கு வழிவகுக்கும்.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.